சாணக்கியரை பற்றி கருணாநிதி சின்னத்திரை தொடர் தயாரித்தால் அவருக்கு கைவந்த கலையாக இருக்கும். இன்றைய அரசியலில் குள்ள நரித்தனத்துடன் குறுக்கு வழியில் புளுகு மூட்டைகளை அள்ளிவிட்டு ஆட்சியில் அமர வேண்டும் என்று துடிதுடிக்கும் சகுனிகள் பலரை பார்த்து வருகிறோம். இந்த துரியோதனர்களைப் போன்றே மௌரிய மன்னரின் நண்பராகவும் அரசியல் குருவாகவும் இருந்தவர் சாணக்கியர். சாணக்கியரை பற்றி கருணாநிதி சின்னத்திரை தொடர் தயாரித்தால் அவருக்கு கைவந்த கலையாக இருக்கும். அவர் கட்சிக்காரர்களும் அவரை பாராட்டுவார்கள். அதை விட்டு தேவையில்லாமல் ராமானுஜர் பற்றி படம் எடுத்தால் அவர் கட்சியினரும் பாராட்ட மாட்டார்கள், ஆன்மீகவாதிகளும் பாராட்டப் போவதில்லை. கருணாநிதி விரைவில் சாணக்கியர் பற்றி தொடர் எடுப்பார் என நினைக்கிறேன். சாணக்கியர் பற்றி எனக்கு தெரிந்த சில செய்திகளை சொல்கின்றேன், கேளுங்கள். சாணக்கியருக்கு விஷ்ணுகுப்தன், Chanakya, கௌடில்யர் என்ற பெயர்களும் உண்டு. கௌடில்யர் என்ற பெயர் குடிலன் என்பதிலிருந்தே உருவாகியது. குடிலன் என்றால் அரசியலில் மற்றவர்களை கவிழ்ப்பவன், கள்ளத்தனமான எண்ணங்களை கொண்டவன் என்பதே பொருள். Chanakya Chandragupta Maurya மன்னனுக்கு துணையாக நந்த வம்சாவளியினரை பதவியிலிருந்து தூக்கி எறிய வழிகாட்டியாக விளங்கினான். நந்த மன்னன் ஒருவன் சாணக்கியனை அவமானப்படுத்தியதற்காகவே சந்திரகுப்தன் துணையோடு அவர்களை பழிதீர்த்தான் Chanakya. கள்ளமனம் படைத்த Chanakya அரசியல் வித்தகன், சட்ட திட்டங்களை வகுப்பதில் சகலகலாவல்லவன். Chanakya எழுதிய அர்த்த சாஸ்திரம் என்னும் நூல் அரசியல் செயல்பாடுகள் பற்றிய, மத்திய மாநில உறவுகள், அரசாங்கத்தை நிர்வகித்தல் போன்றவைகள் பற்றிய தெளிவான விளக்கங்களை கொடுத்துள்ளது. சரித்திரபூர்வமாக சொல்ல வேண்டுமானால் இன்றைய அரசியல் நடைமுறைகளுக்கு அர்த்தசாஸ்திரமே அரிச்சுவடையாக வழிகாட்டியுள்ளது. வேத காலத்தில் இருந்து பாரதத்தின் அரசியல் நடைமுறைகள் பற்றி அப்புத்தகம் தெளிவாக விளக்கியுள்ளது. அரசன் நாட்டின் வளர்ச்சிக்கு ஆதாரமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தையும் அரசன் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பற்றியும் அட்டவணை போட்டும் காட்டியுள்ளது அர்த்தசாஸ்திரம். அதை போன்றே 7 அங்கத்தினர்களாக இருக்கும் நாடு, நண்பன், அரசன், மந்திரி, கஜானா, படை, கோட்டை போன்றவைகள் பற்றியும் விரிவாக அர்த்தசாஸ்திர நூலில் விளக்கியுள்ளார் கௌடில்யர். அரசியல் வித்தகன் சாணக்கியனை பற்றி கருணாநிதி விரைவில் சின்னத்திரை தொடரெடுப்பார் என நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.